முதல் நாள் பள்ளிக்கு ஆர்வத்துடன் வந்த மழலைகள் மலர் கொடுத்து வரவேற்பு. கோயம்பேடு அருகே மாநகராட்சி தொடக்கப்பள்ளிக்கு வருகை தந்த பள்ளி மலர்களை அப்பகுதி கவுன்சிலர் ரோஜா மலர் மற்றும் சாக்லேட் கொடுத்து வரவேற்றார். தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. முதல் நாள் பள்ளி என்பதால் அனைத்து மாணவர்களும் ஆர்வத்துடன் வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் பல்லவன் நகர் பகுதியில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. 5ஆம் வகுப்பு வரை வகுப்புகள் உள்ள இந்த பள்ளியில் முதல் நாள் ஆர்வத்துடன் அனைத்து மாணவர்களும் வருகை தந்தனர். அவர்களுக்கு நெற்குன்றம் பகுதி கவுன்சிலர் சத்யநாதன் ரோஜா மலர் மற்றும் சாக்லேட் கொடுத்து வரவேற்றார். அது மட்டுமின்றி மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் எனவும் அவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் எம்ஜிஆரின் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே பாடலை பாடியும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஆசிரியர்களும் மாணவர்களை உற்சாகமாக வரவேற்றனர்.
இரு, இரு, ஆதிசன் இரு.
ஐயா, கொஞ்சம் இப்படி திரும்பி இங்க
எல்லாரும் நல்லா படிக்கணும். நல்லா படிக்கணும், ஓகேவா?
Thank you சொல்லு.
ரெண்டு கையில வாங்கப்பா.
Thank you.
ஏய் மா.
வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா படிக்கணும், ஓகேவா? நல்லா படிக்கணும், ஆ? நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், ஓகேவா? ஸ்கூல்ல நல்லா டீச்சர்லாம் நல்லா சொல்லி தருவாங்க, நல்லா படிக்கணும். ஆ? அப்பா அம்மா பேச்சு கேட்டு நல்லா படிக்கணும், ஓகேவா? நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க வாங்க.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டில இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டு மழலை செல்வங்கள் இன்றைக்கு பள்ளிக்கு வந்திருக்காங்க. அவங்கள இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில வரவேற்கும் விதமாக அவர்கள் வாழ்க்கையிலும் அவர்களோட வளர்ச்சியிலும் எப்பவுமே இனிப்பான செய்திகள் நிறைய கிடைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பூக்கள் கொடுத்து சாக்லேட் கொடுத்து வரவேற்றேன்.
அவர்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு இது சம்பந்தமா இன்னைக்கு வந்து இது நெற்குன்றம் பல்லவ நகர் பள்ளி. இந்த பள்ளியில வந்து அனைத்து குழந்தைகளை சந்திச்சது ரொம்ப எனக்கு பெருமகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், நானே அரசு பள்ளியில் பயின்றவன் தான். அரசு பள்ளியில பயின்ற எத்தனையோ தலைவர்கள் இன்று நாட்டில உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் அனைவரும் மேலோங்கி வர அவர்களை வாழ்த்தி விட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது கீழே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 கிளாஸ் ரூமு, இப்போ மேலே அடிஷ்னலா சென்னை மாநகராட்சி 2 கிளாஸ் ரூம் கட்டப்பட்டது. போன வாரம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன், மரியாதைக்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் இந்த பள்ளி கட்டிடத்தை திறக்கிறாருன்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் நடந்தது. என்ன காரணம்னு தெரியல, திடீர்னு சொல்லி பள்ளி கட்டடம் திறக்கல. குழந்தைங்க அட்மிஷன் வந்து நிறைய அந்த பள்ளிக்கு வந்திருக்காங்க. திறந்திருந்தா இன்னும் மகிழ்ச்சியா இருந்திருக்கும். கூடிய விரைவில் ஒரு நாள் 2 நாளுக்குள்ள தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்கள் அவர் திறக்கிறதா அதிகாரிங்க சொல்லியிருக்காங்க. அது நடந்தா நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்காக கட்டப்பட்ட அந்த பள்ளி வெகு சீக்கிரத்துல திறக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புறேன். அதே நேரத்துல இன்னைக்கு வந்து நம்ம வந்து இது அரசியல் ரீதியா பேசல, இருக்கக்கூடிய உண்மை விஷயத்த சொல்றேன். எந்த ஒரு திட்டங்கள் நடைமுறைக்கு வந்தாலும் சில பேர் வரணும், சில பேர் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளணும். ஏன் பகிரங்கமாவே சொல்லணும்னா, இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் வந்து திறக்கணும்னு சொல்லி என்னுடைய வார்டுல ஒரு பிளே ஃபீல்டு கூட கட்டி முடிக்கப்பட்டு ஒரு வருஷமா மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர் திறந்த ஸ்கீம் எல்லாம் சேர்க்காம காலதாமதம் செஞ்சு அதை திறந்தாங்க. அது போல இல்லாம இந்த பள்ளி கட்டிடம், இது குழந்தைகளுக்கான கட்டிடம், இதுல வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த சட்டமன்ற உறுப்பினர் நினைக்காம இதை உடனடியா திறக்கிறதுக்கு உண்டான ஆவணத்தை அதிகாரிகளிடத்துல செய்யணும். நானும் அதிகாரிகளிடத்துல 3 நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறேன். 2ஆம் தேதி பள்ளி திறக்கப்படுது, உடனடியாக திறக்கணும்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கல்யாண வீட்டுல இருந்தா நானே மாப்பிள்ளையா இருக்கணும், அந்த மாதிரி தான் இந்த தொகுதியில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர் எல்லாத்திலையும் முதன்மைப்படுத்திக்கணும், அவர் தான் நம்ம எல்லாமே செஞ்ச மாதிரி காட்டிக்கணும்ன்றதுக்காக அவர் இந்த மாதிரி வேலைலாம் செய்வாரு. அதனால இதுலெல்லாம் வந்து எந்த ஒரு விளம்பரமும் தேடாம பள்ளி கட்டிடத்தை சீக்கிரம் திறந்தாங்கன்னா மிகவும் நலமா இருக்கும், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்குங்க.
இந்த சட்டமன்ற உறுப்பினர் போட்டோ வச்சதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பத்தி
இல்ல, நானே இன்னைக்குதான் வந்து பார்த்தேன். உள்ள வந்து பள்ளி கட்டிடத்துக்கு ஏதோ ஒரு 2 லட்சம் ரூபாய் அவர் கொடுத்ததாகவும், நான் இது வரைக்கும் எந்த ஒரு கிளாஸ் ரூம்லயும் இது வரைக்கும் ஒரு பார்க்காத ஒரு விசித்திரமான ஒரு புகைப்படத்தை இங்க பார்த்தேன். மரியாதைக்குரிய தமிழகத்தின் முதல்வர், துணை முதல்வர், இது கூட நான் அரசு அலுவலகத்தெல்லாம் பார்த்திருக்கிறேன். குழந்தைங்க கூட படிக்கக்கூடிய அந்த பள்ளி கட்டிடத்துக்கு உள்ள கிளாஸ் ரூம்ல இவர் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை தேடுகிறாரு. இது எப்படின்னு எனக்கு புரியல.
யார் வேணாலும் 2 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு அவங்க படத்தை உள்ள போட்டு வச்சுக்கலாம்னா இது எப்படி? இது எனக்கு புரியல. இது அப்படியே ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுத்தது பெருசா தெரியணும்னு சொன்னா அந்த என்ட்ரன்ஸ்ல கூட ஒரு போர்டு போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு படிக்கக்கூடிய அந்த போர்டுக்கு மேலேயே அவரோட புகைப்படத்தை போட்டு மாட்டி வச்சிருக்குது. இது எந்த வகையில நியாயம்? இது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதா இல்லையான்றது அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடியவங்க தான் பார்க்கணும். முதல்வர் படம் பார்த்திருக்கிறேன், துணை முதல்வர் படம் கூட பார்த்திருக்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட படத்தை ஒரு கிளாஸ் ரூம்ல டீச்சர்ஸ் பாடம் எடுக்கக்கூடிய அந்த போர்டுக்கு மேல பார்த்தது இங்க மட்டும்தான் இருக்கும். அதை தான் நான் தான் சொன்னேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கல்யாண வீடுன்னா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி. அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. அவருக்கு வந்து அவர் தான் வந்து எல்லாம் செஞ்ச மாதிரி பெரிய பெரிய பிளக்ஸ் போர்டு வைக்கணும், எல்லாம் வச்சு அது பண்ணாதான் அவர் வந்து எதுவுமே செய்வாரு. இது இன்னும் எவ்வளவு நாளை பொறுத்து இதை பண்ணுவாங்கன்றது தெரியலங்க. மண்டல தலைவரா? மண்டல தலைவர் மரியாதைக்குரிய அவர் ராஜன் அவர்கள் வந்து இங்க வந்து என்ன சொல்றதுன்னா, இங்க எல்லாமே சட்டமன்ற உறுப்பினர் வைக்கிறது தான் சட்டம். மண்டல குழு தலைவர்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் எதனா கேள்வி கேட்டாருன்னா இருக்கிற கவுன்சிலர்லாம் வச்சு வார்டு குழு புறக்கணிக்க போறோம், மண்டல குழுவே தலைவரே மாத்திருவோம்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர் மிரட்டுவார். அதனால அவர் தன்னோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் எதுவும் பேச மாட்டார். அவர் ஒண்ணும் கிடையாது. அந்த மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மண்டல குழு தலைவர் யாரும் ஒண்ணும் கிடையாது. மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வைப்பதுதான் சட்டம். அதாவதுங்க, உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேங்க. நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் நம்ம என்ன சட்டை போடணும், நம்ம என்ன உடை உடுத்தணுன்றத நம்ம முடிவு எடுக்கணுங்க. நம்ம என்ன சாப்பாடு சாப்பிடணுன்றத நம்ம முடிவு எடுக்கணுங்க. ஆனா நான் என்ன சட்டை போடணும், நான் என்ன உடை எடுக்கணும்னு சொல்றது அது அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி சமூக நீதிக்கான ஆட்சி இருந்தா அவங்கவுங்க முடிவு எடுக்கணுங்க. இங்க மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில நடப்பது மன்னராட்சி. அவர் தான் வந்து மாமன்ற உறுப்பினர் கூட என்ன சட்டை போடணும், என்ன வேஷ்டி போடணும், என்ன சாப்பிடணுன்றது அவர் தான் முடிவு எடுப்பாரு. இங்க நடப்பது மக்களாட்சியே கிடையாது. இந்த தொகுதியில மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் நடத்தி கொண்டிருப்பது மன்னராட்சி, மன்னராட்சி, மன்னராட்சி. வேற எதனா கேள்வி இருக்குதுங்களா?